Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி, காய்ச்சல், இருமலுக்கு ஒரு கஷாயம் மாதிரி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, கொஞ்சமாக ஓமவல்லி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தூதுவளை எடுத்துக்கோங்க, வேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, துளசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தூதுவளை இலையை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வேப்பிலை சேர்த்துக்கோங்க. துளசி சேர்த்துக்கோங்க. எல்லா இலையுமே கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமவல்லி இலை ரெண்டு எடுத்துக்கோங்க. ஓமவல்லி இலையை சேர்த்துக்கோங்க. ஓமவல்லி இலை இல்லை கற்பூரவல்லி இலை. வெத்தலை சேர்த்துக்கோங்க. ஒரு வெத்தலையை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் வர்ற வரைக்கும் வத்தட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அரை டம்ளர் வந்துருச்சு. இப்போ இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த இலையை வச்சுக்கோங்க. அடுத்து திரும்ப நீங்கள் ஈவினிங் போடணும்னா அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சளி, காய்ச்சல், இருமலுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். 2 வயசு மேலே இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். எந்த மருந்து கொடுத்தாலும் கொஞ்சமாக கொடுங்க, ரொம்ப கொடுக்காதீங்க. பெரியவங்களுக்கு ஒரு அரை டம்ளர் போதும். Thank you.